அம்முட்டி, ஷான் எதுக்கு அழியா?
அழகா சீவி விடும்.
சீவி விடுறாளம்மா. நல்ல பிள்ளை.
நல்ல பிள்ளை.
கிட்ட போய் பாப்பாட்ட பாசமா இரு. சீவி விடுவாளா? எம்மம்மா. தலை சீவி பொட்டு வச்சு விட்ரு. பொட்டு வச்சு விட்றாளம்மா. அம்முட்டி, கழுத்துல யார் இருக்கா? உன் கழுத்துல? அம்முட்டி, உன் கழுத்துல யார் இருக்கா? உன் கழுத்துல யார் இருக்கா? அப்பாவுக்கு சீவுனது போதும். இப்போ நம்ம அப்பாவுக்கு சீவக்கூடாது. அப்பா மாலை போட்டிருக்கேன்ல, சீவக்கூடாதும்மா. தப்பு, சாமி அடிப்பாங்க. சீவாத. சரி, உன் கழுத்துல யார் இருக்கா? என்ன சாமி இருக்காங்க? என்ன சாமிம்மா? முத்தாலம்ம சாமி. காலையில எந்திரிச்சவொடனே என்ன பண்ணும்? எப்படி கொடு பாப்போம். எங்க கொடுக்க? கண்ணாடிக்கா கொடுக்க சொல்லிருக்கு. இவன் டவுசர் பாண்டி எங்க இறங்கியான் பாரு. எங்க இறங்கியா? என்னம்மா, வாந்தி எடுத்துட்டியம்மா? உனக்கு மருந்து ஊத்திருமா? உனக்கு ஊத்தணுமா? இவனுக்கு இந்த டவுசருக்கு ஊத்தணுமா? எந்த டுபாக்கு இருக்கு? அப்படி சொல்லாதம்மா, நம்ம பாப்பா இல்ல. அப்பா குடிச்ச காப்பி. ஏய், என்ன ஒரு கிளாஸ் எடுத்து சிம்பாவை அடிக்காமா? சிம்பாவை அடிச்சிட்டாம்மா. தப்பு சொல்லு. சிம்பாவை அடிச்சுட்டா பாரு, பாவம் அழுதுமா. எதுக்கு அடிக்கா கேளு. சிம்பாக்கா தலைவாரியா உங்க அம்மா வந்தானே வெளுக்க போறாங்க. என்னம்மா? சரிம்மா, சரி சிம்பா, சரி சிம்பா, நீ அழாத. நீங்க சரி சொல்றீங்களாம்மா? அடிக்காதம்மா, பாப்பா அடிக்காத, பாவம். பாவமோ? பாப்பாவும் பாவம் தடவி விட்டா, தடவி விட்டுருமா. மெதுவா வாரி விடு பிள்ளைக்கு. சரி, அக்கா வாரி விடுவா, ஒழுங்கா இரு. ஏ, ரெண்டு பேரும் உம்மா கொடுங்க. சேன், உம்மா கொடு அக்காக்கு. சேன், நீ உம்மா கொடு. நீ கட்டி பிடிச்சி உம்மா கொடு அக்காக்கு. ரெண்டு பேரும் சிம்பாக்கு உம்மா கொடுங்க. இல்லை, டவுசர் இருக்குல்ல, ரெண்டு பேரும் சிம்பாக்கு உம்மா கொடுங்க. போதும். மொட்டை போட்டுருவோமா ரெண்டு பேருக்கும்? வேண்டாமா? ஏ, மொட்டை போடுவோமா ரெண்டு பேருக்கும்?
மொட்டை போடு சேன், மொட்டை போடுமா? மொட்டை போட்டுருமா? மொட்டை போட்டுருமா? வசுக்கு மொட்டை போட்டுருமா? ஆ, ஏக்கு நீ எதுக்கு மண்டையாட்டியா? யாருக்கு மொட்டை போடணும், யாருக்கு காது குத்தணும்? யாருக்கு? ரெண்டு பேருக்கும் மொட்டை போட்டு ரெண்டு பேர் காதுலையும் கிச்சுக் கிச்சுக்குன்னு குத்தணும். ஏக்கணும். ஏம்மா, ஏன் காது குத்தாண்டா சொல்லு? எதுக்கு உனக்கு காது குத்துவோம்? காது குத்துவோம், சரியா? காது குத்துனா அழகா கம்மல் போடலாமா? சூப்பராக இருக்கும். அட பீச்சான் பீச்சான் ஷான் பீச்சான் பீச்சான் சொல்லிரு. நீ மட்டும் என்னென்றால் லலலா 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 லலலா. தங்க குட்டிகள், தங்க குட்டிகள், உம்மா கொடுங்க. ஷான் உம்மா கொடு, அக்காவுக்கு உம்மா கொடு. ம், போதும் விட்டுரு.